புள்ள வெண்ணாத்து கரையோரம் அண்ணாந்து நான் பார்த்தேன். உன்னை போல ஒருத்தி எனக்கு கிடைச்சாலே என்ன போல அதிர்ஷ்டசாலி யாரும் இல்லை கொட்டர ஊருக்குள்ள. என்ன போல அதிர்ஷ்டசாலி யாரும் இல்லை கொட்டர ஊருக்குள்ள. அண்ணன் கொடி உன்னை தேடி உன்னை வந்தான ஓடி வந்து பார்த்த போது எங்க நீ இருந்த? என் மந்தார செடி பூ போல பூத்திருந்த. வந்து பார்த்த போது எங்க நீ இருந்த? அந்த மந்தார செடி பூ போல பூத்திருந்த. ஆ
ஆஹா, சூப்பர் சூப்பர் மச்சான். நல்ல பிள்ளைங்க, நல்ல ஊரு, அழகான ஊருக்கு ஆட்டத்துக்கு வந்திருக்கோம்.
அதுக்கு முன்னாடி கலைக்குழுவை பாராட்டி நமது கலைஞர்கள் குன்னத்தை சேர்ந்த நமது தப்பாட்ட கலைக்குழு சரவணன் சரவணன் அவர்கள் நமது நிகழ்ச்சியை பாராட்டி ஐநூத்தி ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்காங்க. கண்டிப்பா அன்பளிப்பு கொடுத்த
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் T N culture சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.